வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். Welcome to Valli Aruna's kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி. அதுவும் ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது குடல் சொல்லுவாங்கள்ல, போட்டி, அந்த குடல் குழம்பு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி பாருங்கள், நல்லா ஒயிட்டாக சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடித்து இது மாதிரி வடித்துட்டு வச்சிட்டிங்கன்னா வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் நீங்கள் எதுவும் ஆயிலெலாம் விட வேண்டாம். இந்த நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த குடலை, அதை நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு இதில் போட்டிங்கன்னா வதக்கும் போதே கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுட்டு வரும். அப்போ வந்து நம்ம வந்து முதல்ல அவிய வச்சு எடுத்துக்கணும். அதுக்காண்டி இந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணுங்கள். நீங்கள் மட்டன் அவிய வைக்கும்போது கூட இந்த மாதிரி புழிஞ்சு முதல்ல போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். முதல்ல நீங்கள் தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் கறியோ அந்த குடலோ போட்டிங்கன்னா தண்ணி அதிகமாகிடும். பார்த்தீங்களா? இப்போ இதுவே வந்து நல்லா தண்ணி விட்டுட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் போடுறப்ப கொஞ்சம் வந்து சீக்கிரமாக அவிஞ்சிரும். மட்டனும் சரி இந்த குடலும் சரி சீக்கிரமாக அவிஞ்சிரும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை சால்ட், அதான் நம்ம குழம்புக்கு எவ்வளோ சால்ட்டு போடுவோமோ அதில் கொஞ்சமாக அதில் சேர்க்கணும். ஏன்னா நம்ம வெறும் சால்ட்டு சேர்க்காம நீங்கள் வந்து அவிய வச்சிங்கன்னா அப்புறம் குழம்பு வைக்கிறப்ப என்ன தான் இருந்தாலும் அந்த கறியில் வந்து அது சாராது. அதனால் கொஞ்சமாக லைட்டாக சால்ட் வந்து போட்டுட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி போதும். நல்லா வந்து நம்ம மூடி வச்சு ஒரு 6-7 விசில் வர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நான் வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து இறக்கிடுவேன். நீங்கள் வந்து விசில் கணக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இறக்கிட்டோம். எப்படி பார்த்தீங்களா, தண்ணி கரெக்டாக இருக்குது, சூப்பராக நல்லா வெந்திருக்கு. இப்போ எப்படி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேன். பட்டை கிராம்பெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுக்காமல் விட்டுட்டேன் உங்களுக்கு. இப்போ குழம்புக்கு வந்து தேவையான நம்ம மிளகாய் தூள், நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி மிளகாயும் மல்லியும் கலந்து அரைச்ச தூள் தான் வந்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி அதுலேயும் நம்ம வேக வைக்கும் போது வேறு கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் வடி சாதம் தான், சாதம் வந்து இந்த சைடு வந்துட்டுருக்கு. குழம்புல வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு கலந்து அரைச்ச மிளகாய் தூள் வந்து போட்டுக்கணும். நான்வெஜ்ஜுக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து நான் பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த குடலை தூக்கி இந்த ஊற்றி ப்ளைனாகவும் நம்ம வந்து கொதிக்க விடலாம் தனியாக. அது கொஞ்சம் இந்த மிளகாய்த்தூள் வாசம் போயிட்டு அந்த குழம்புல மிளகாய்த்தூள் வந்து ஏறுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்போதைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை தூக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை தூக்கி நம்ம அந்த குக்கரில் அவிய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குடலில் வந்து இதை சேர்த்துட்டு இன்னும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு தண்ணியை வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா மூடி வச்சு திரும்ப ஒரு விசில் 2 விசில் வர அளவுக்கு வச்சு ஒரு இறக்கிடலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலா எல்லாம் அதில் வந்து சேர்ந்து நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதுக்கு தனியாக வந்து எதுவுமே அரைச்சி போடலை.
இதுவே வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து இதில் இப்போ நம்ம வதக்கியிருக்கிறத வந்து குக்கரில் சேர்த்துறது வந்து சீக்கிரமாகவே வந்து கொஞ்சம் ஆகிடும். அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுன்னு பாருங்கள், ரொம்ப தண்ணி வேண்டாம். குடல் குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் அரை உப்பு அதில் போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் இப்போ வந்து கொஞ்சம் குழம்புக்கு தேவையான உப்பையும் வந்து இதில் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு இந்த தண்ணி வந்து போதுமானதாக இருக்கும் நமக்கு. இப்போ இட்லிக்கெல்லாம் பார்த்துக்கிறப்ப இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே அது நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 2 விசில் வந்து வச்சுட்டு உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் விட்டு பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது. அந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் வந்து கொரியந்தர் லீவ்ஸ் வந்து போட்டுட்டு இறக்கிடலாம். நல்லா ஓரளவு திக்காக இருக்குது பாருங்கள், ஓரளவு இந்த அளவு இருந்தால் போதும். தேங்காய் பெருஞ்சீரகம்லாம் நான் வந்து அரைச்சி போடலை. அதெல்லாம் வந்து போட்டால் நம்ம வந்து ஈவினிங்லாம் வச்சுருக்கப்ப கொஞ்சம் தேங்காய் ஊற்றுறது நல்லா இருக்காது. இப்படியே வச்சிட்டிங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றாமல் வைக்கிறது தான் குடல் குழம்பு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுலேயே கொஞ்சம் குடல் எடுத்து நீங்கள் வந்து பெப்பர் போட்டு இது மாதிரி வந்து ஃப்ரை பண்ணலாம். இது வந்து கர்ட் ரைஸுக்கு, ரச சாதத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் மார்னிங்கே வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிட்டதுனால இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடல் குழம்பு சூப்பர் காம்பினேஷன். அதனால் நல்லா சுட சுட இட்லி வச்சு குழம்பு வந்து நல்லா குடல் குழம்பு வந்து ஊற்றிருக்கேன். பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதில்ல. இதே மெத்தடில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.